keerai kootu செய்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு அது நல்லா வெடித்து வந்த பிறகு ஒரு காஞ்ச மிளகாய் நல்லா விதையெல்லாம் எடுத்துகிட்டு அதை சேர்த்துருங்க. இதோடு வந்து சின்ன வெங்காயம் பொடியாக வந்து நறுக்கி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். வெங்காயம் நிறம் மாறுற வரைக்கும் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வந்து வதக்கிடுங்க. இதோட நம்ம அரிஞ்சு வச்சுருக்க கீரையை வந்து இப்போ சேர்த்துடலாம். கீரை சேர்க்குறதுக்கு முன்னாடி கீரையை நல்லா ஒரு ரெண்டு மூணு முறை தண்ணி ஊற்றி நல்லா அலசி மண் இல்லாமல் எடுத்துங்க. அதே போல் கீரை சேர்க்கும் போது இந்த தண்டோடு சேருங்க. அப்போ தான் வந்து உடம்புக்கு வந்து எல்லா சத்துமே கிடைக்கும். இப்போ கீரையை வந்து நல்லா சேர்த்துட்டு இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய், அதோட ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து அதுக்கு ஒரு பேஸ்ட்டாட்டம் நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி வச்சுங்க. இப்போ வந்து கீரை வந்து நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு. இதோட வந்து வேக வச்சு வச்சுருக்க பைத்தம் பருப்பை வந்து உள்ளே சேர்த்துருங்க. இதே வந்து நான் கீரை வந்து இதில் அதிகமாக சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் கீரை கம்மியாக பைத்தம் பருப்பு இந்த அளவுக்கு சேர்த்தாக்கா அதுவுமே ஒரு வகையாக டேஸ்ட்டாக வந்து நல்லாவே சூப்பராக இருக்கும் கூட்டு. இப்போ நான் கூட்டு வந்து நமக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. மேக்ஸிமம் எல்லாமே வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் அந்த கீரையோட பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு கொதிக்க வச்சு இறக்கணும் அப்படின்னு சொன்னால் சூப்பரான keerai kootu ரெடி. இது சாதத்தோட சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you.